வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். அரோகரா அரோகரா பக்தி முழக்கங்களுடன் உதகை அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா கோலாகலம். அரோகரா அரோகரா பக்தி முழக்கங்களுடன் உதகை அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. சில இடங்கள் நம் மனதில் நிலைத்து நிற்கின்றன. குறிப்பாக வழிபாட்டு தலங்களுக்கு வரும்பொழுது நம்முள் நிறைந்திருக்கும் தெய்வீகத்தை ஈர்க்கக்கூடிய ஒளியே நீடிக்கிறது. உதகை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இந்த மறுக்க முடியாத வசீகரம் உங்களை வியக்க வைக்கும். இத்திருக்கோவிலின் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. 29ஆம் தேதி கணபதி வழிபாட்டுடன் தொடங்கிய சிறப்பு நிகழ்வுகளாய் மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து சாந்தி, தீபாராதனை, பிரசாத விநியோகம் நடைபெற்றது. 30ஆம் தேதி காலை கணபதி வழிபாடு, புண்ணியாக வாகனம், இபகரம் வழங்கும் இன்பத் தலைவனுக்கு இரண்டாம் கால யாகசால பூஜை, ஹோமம், தீபாராதனை, பிரசாத விநியோகம் நடைபெற்றது. இன்று காலை 5:30 மணிக்கு மங்கள இசையுடன் கணபதி பூஜையுடன் நான்கு வேத பொருளுரைத்த அழகனுக்கு நான்காம் கால யாக பூஜை, தீபாராதனை, பிரசாத விநியோகம் நடைபெற்றது. காலை 7:15 மணிக்கு மகா கும்பாபிஷேகம் எனும் பெருஞ்சாந்தி நன்னீராட்டு குடமுழுக்கு பெருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அரசு தலைமை கொறடா கா. ராமச்சந்திரன், கோத்தகிரி ஒன்றிய செயலாளர் நெல்லை கண்ணன், பாராளுமன்ற உறுப்பினரின் உதவியாளர் நந்திரவி, திமுக பொதுக்குழு உறுப்பினர் காளிதாஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். B1 காவல் நிலைய ஆய்வாளர் முரளிதரன் தலைமையில் பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி மற்றும் அனைத்து பரிவார மூர்த்திகளுக்கும் மகா அபிஷேக அலங்காரம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தசதரிசனம், மகா தீபாராதனையை தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த ஆலயத்தினுடைய கும்பாபிஷேக பெருவிழாவினை சர்வ சாதகத்தை மாரியம்மன் கோவிலின் தலைமை அர்ச்சகர் சிவாச்சாரியார் சரவணகுருக்கள், அவரது தலைமையில் அர்ச்சகர்கள் லட்சுமி நாராயணன் என்கிற ஸ்ரீதர், விஜய் ஆனந்த், முரளிதரன் ஆகியோர் சிறப்பு வழிபாடுகளை மேற்கொண்டனர். மாலை வள்ளி தெய்வசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கல்யாண வைபவம் தொடர்ந்து சுவாமி திருவீதி உலா நடைபெறுகிறது. Kovai Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
ஒரு சாலகருக்கு சைலேச ஒரு சாலகருக்கு வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, பழனி ஆண்டவனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு.
பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு அரகரா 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 அரோகரா.
எல்லாரும் அமைதியாக.
இல்ல சார், இங்க முடிச்சிட்டு தான் சார் அங்க போறோம். இங்க ஒருத்தர் அப்படியே இறங்கிடலாம், சரியா இருக்கும்.
எல்லாரும் டம்ப் பண்ணீங்கன்னு வைங்க, ஒண்ணுமே
இல்ல சார், முடிச்சு.
அரோரா அரோரா அரோரா.